Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். சிக்ஸ்த்து தமிழில் இயல் ரெண்டுக்கான notes பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு செய்யுள், உரைநடை, துணைப்பாடம் அது எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தும் சார்பெழுத்துன்ற இலக்கணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இயலில் வந்து ஒரு இலக்கணம் பார்த்துருப்போம். ஸோ அதோட தொடர்ச்சி தான் இது. அதில் கொஞ்சம் பார்த்துருப்போம். ரொம்ப பேசிக்காக அங்கே வந்து உயிரெழுத்து என்ன, மெய்யெழுத்து என்னன்னு பேசிக்காக பார்த்துருப்போம். ஸோ அதை எடு அதை அடுத்து முதல் எழுத்தும் சார்பெழுத்துன்றதை இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு முதல் எழுத்து, ஃபஸ்ட்டு எழுத்துனா எழுத்துனா என்னன்னு பாருங்கள். எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். சரிங்களா? எழுத்து எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஸோ முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு ரெண்டு வகைப்படும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துனா என்னன்னா உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் மொத்தம் எத்தனை? முப்பது எழுத்துக்கள் சேர்ந்தது தான் என்னது? முதல் எழுத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக எதுவாக தான் இருக்குது? இந்த முதல் எழுத்தாக தான் இருக்குது. சரிங்களா? இது ரொம்ப பேசிக்காக இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து சார்பெழுத்து. சார்பெழுத்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் வருவதால் இதை சார்பெழுத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து டேஸ் எனப்படும்னு சொல்லி கேட்கலாம். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள்னு சொல்லி சொல்லலாம். ஸோ சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்னு பார்த்தீங்கன்னா பத்து வகைப்படும். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இது நான்கு குறுக்கங்கள். அடுத்து குற்றிய லிகரம், லுகரம், அதை அதில் ரெண்டு, உயிரளப்படை, ஒற்றளப்படை அதில் ரெண்டு, உயிர்மை, ஆயுதம். ஸோ அதில் ரெண்டு. மொத்தம் எத்தனை? சார்பெழுத்து பத்து வகைப்படும். ஸோ இப்போ நம்ம இதில் இந்த இதில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் ரெண்டே ரெண்டை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. என்னதுன்னா உயிர்மெய்யும் ஆயுதம் பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? சிக்ஸ்த்து புக்கில் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது உயிர்மெய். உயிர்மெய் பார்த்தீங்கன்னா என்ன வரும்னா மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் தோன்றுவதற்கு பேர் தான் என்னன்னா உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் எப்படி இருக்கும்னா மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். அதோட வரி வடிவம் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தை வந்து ஒற்றிருக்கும். அதோட ம வரி வடிவம் எப்படி இருக்கும்னா மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தை வந்து ஒத்திருக்கும். உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது இதெல்லாம் பேசிக் தான், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இதற்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா சார்பெழுத்து வகையில் அடங்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா?
ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பாயிண்ட்டும். ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆயுதம். ஆயுதம் பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு பேர் ஆயுத எழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது, அக்குன்ற எழுத்து. ஸோ மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது இது மட்டும்தான். இதோட வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என்ற வேறு பெயர்களும் இதுக்கு உண்டு. இந்த வேறு பெயர் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே இந்த அக்குன்றது வரும். எக்ஸாம்பிளுக்கு அஃது. ஸோ இது இப்போ ஆன்றது பார்த்தீங்கன்னா ஒரு குறில் எழுத்து, தூன்றது பார்த்தீங்கன்னா கசட தபர வல்லின உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? தான்றது கஸ் வல்லின எழுத்து, தூன்றது வல்லின உயிர்மெய் எழுத்து. ஸோ இந்த மாதிரி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா தனித்தே இயங்காது, எப்பயுமே இதோட ஒரு வேர்டோட சேர்ந்து தான் வரும். ஸோ அதுக்கடுத்து முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்துக்கு சார்பு எழுத்துன்னு இன்னொரு பேர் இருக்குது. ஸோ அவ்வளோதான் இலக்கணம். ரொம்ப பேசிக்காக தான் கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புக் பேக். முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொற்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆம். ஸோ முதல் எழுத்து மட்டும்னா முதல் எழுத்துனா முதல்ல என்னது? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது தான் முத முதல் எழுத்துன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பதினெட்டு எழுத்துக்கள் தான் முதல் எழுத்து. ஸோ முதல்ல இருக்க ஆன்றது உயிரெழுத்து, இம்முன்றது பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து. ஸோ முதல் எழுத்து இடம்பெறாத சொற்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கேன் குருவி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் இருக்கும். ஸோ இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கணும். இப்படி கூட கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தும் இடம்பெறவில்லை, மெய்யெழுத்தும் இடம்பெறவில்லை. ஸோ அப்படின்றனால இது முதல் எழுத்துல வராது. சரிங்களா? அடுத்து கலைச்சொல் பாருங்க. கண்டம்னா என்னதுன்னா கான்டினென்ட், வலசைனா மைக்ரேஷன், தட்பவெப்பநிலைனா கிளைமேட், புகலிடம்னா சாங்சுரி, வானிலைனா வெதர், புவியீர்ப்பு புலம்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு முடிஞ்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு திருக்குறள் இருக்குது. ஸோ அந்த திருக்குறளை நம்ம பார்த்துட்டோம்னா செகண்ட் இயர் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வந்து முடிச்சிருவோம். சரிங்களா? ஸோ இப்போ திருக்குறள் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். திருக்குறளில் எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்னு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரிஞ்சிரும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். திருக்குறளை பொறுத்தளவுக்கு மெயினாக திருக்குறளும் அதோட பொருளும் நல்லா தெளிவாக படிச்சுக்கிட்டிங்கனாலே திருக்குறளில் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்துன்ற அதிகாரத்தில் வந்து இருக்கும். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கும். ஸோ அது வந்து தனியாக வந்து நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்கும்போது அந்த நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களுமே என்னென்ன, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட் குறள்களுமே என்னென்னன்றதை நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
ஸோ இப்போக்கி நம்ம புக் வைஸாக போகிறனால இதை மட்டும் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமையணி வரும். ஸோ இதை கூட நமக்கு வந்து கொஸ்டினை மெயினாக இப்படி தான் கேட்பாங்க. இந்த குறளில் பயின்று வரும் அணி என்னன்னு கேட்கலாம். எடுத்துக்காட்டு உவமையணி. ஸோ இதோட பொருள் பாருங்க, அகர முதல எழுத்தெல்லாம், அதாவது அகரமே ஆன்றது தான் என்னது, எழுத்துக்களுக்கே தொடக்கம். ஸோ அதுபோல ஆதி பகவனே இந்த உலகத்துக்கு முதல்வர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து வான் சிறப்புன்ற அதிகாரத்திலிருந்து இரண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் திருக்குறள் பாருங்க, விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இதுல உடற்றும்னா என்னன்னா வாட்டும். பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா அதோட மீனிங் எடுத்து எடுத்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் புது புக்கில் மீனிங் மட்டும்தான், அந்த அதுக்குரிய பொருள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பிரித்து மீனிங் கொடுக்கல. சரிங்களா? ஸோ விண்ணின்றி பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்றி உடற்றும் பசி. உட உள்நின்று வாட்டும் பசின்னு அர்த்தம். மழை பார்த்தீங்கன்னா உரு உரிய காலத்தில் பெய்யாது போனாலும் கஷ்டம், பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் அது பசி பசியால் துன்புறுத்தும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? மழைன்றது எவ்வளோ முக்கியம்னா அது உரிய காலத்தில் வந்து மழை வராமல் போச்சுன்னா உலக உயிர்கள்லாம் ரொம்ப பசியால் வாடுன்ற மாதிரி இந்த குறளில் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து மூன்றாவது குறள் பாருங்க, கெடுப்பதுவும் கெட்டாருக்கு சார்வாய் மற்ற ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உரிய காலத்தில் பார்த்தீங்கன்னா பெய்யாது கெடுப்பதும் மழை தான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழை தான். இந்த கெடுப்பதுவும்ன்றது பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபடை, அது இசை அந்த செயலோட இசை அழகுக்காண்டி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கெடுப்பதுவும் கெடுப்பதும்னா கெடுப்பது, எடுப்பதும்னா எடுப்பது தான். சரிங்களா? எடுப்பதுக்கு பார்த்தீங்கன்னா காப்பதுன்னு இன்னொரு பொருள் இருக்குது. சரிங்களா? எடுப்பதுக்கு அர்த்தம் என்னது, மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பது. மழை வந்து என்னது, உரிய காலத்தில் மழை உரிய காலத்தில் மழை பார்த்தீங்கன்னா பெய்யாது கெடுப்பதும் மழை தான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அதாவது இந்த குறள்ல என்ன சொல்ல வர்றாங்கன்னா முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் தான் பெரியவங்கன்னு சொல்லி சொல்றாங்க. முடியாது என்பவர் சிறியோருன்னு சொல்லி சொல்றாங்க. பெரியவங்க எந்த செயலை எடுத்தாலும் கண்டிப்பா அவங்க முடிச்சிருவாங்க. அதை முடி முடிக்க முடியாதுன்னு சொல்றவங்கள யாருன்னு சொல்றாரு திருவள்ளுவர், சிறியோருன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுக்கடுத்து மக்கட்பேறு மக்கட்பேறு அதிகாரத்துல இரண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஐந்தாவது திருக்குறள் பாருங்க, தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிருக்கு எல்லாம் இனிது. ஸோ இந்த குறள்ல என்ன சொல்ல வர்றாங்க, தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை, அதாவது தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையவரா இருந்தாங்கன்னா அது வந்து த தம் தம் பெத்த, அதாவது அம்மாவை விட மக்களுக்கு தான் அது ரொம்ப மகிழ்ச்சி, அதாவது இந்த சமுதாயத்துக்கு தான் அது ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம சமுதாயத்துக்கு தான் அது ஒரு பெரிய நன்மைன்ற மாதிரி இந்த திருக்குறள்ல சொல்லுவாங்க. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிருக்கு எல்லாம் இனிது. தா அதாவது தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையவராக இருந்தால் அந்த பெற்ற பெற்றோர்களை விட அந்த சுற்றி இருக்க சமுதாயத்துக்கு தான் அது மிகப்பெரிய நன்மையை தரும்னு சொல்லி இந்த அந்த திருக்குறளில் சொல்ல வர்றாங்க. ஸோ அதுக்கடுத்து ஆறாவது திருக்குறள், ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த திருக்குறள்ல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள்னு சொல்லி சொல்றாங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். அதாவது ஒரு தாய் பார்த்தீங்கன்னா பெற்ற அந் அந்த குழந்தை பெறப்போகும் அந்த தருணத்தை விட அந்த பிள்ளையோட புகழை கேட்குற அந்த தருணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமகிழ்ச்சி அடவாள் அடைவாள்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து அன்புடைமை அதிகாரத்தில் இரண்டு திருக்குறள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஏழாவது திருக்குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க, அன்பு இல்லாதவர் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே தமக்குன்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் அன்பு உடையவங்க பார்த்தீங்கன்னா தன்னோட உடம்பு கூட பிறருக்கு தான் சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து எட்டாவது திருக்குறள், அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க, அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல், அன்பு இல்லாதது பார்த்தீங்கன்னா வெறும் எலும்பும் தோலும் சேர்ந்தது தான் சொல்லி இந்த திருக்குறளில் சொல்ல வர்றாங்க. அதுக்கடுத்து இனியவை குறள்ன்ற அதிகாரத்தில் பாருங்க, ஒன்பதாவது குறள், பணி உடையன் இன்சொல்லன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணிவுடையன் இன்சொல்லன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. ஸோ இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பாருங்க, பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிக சிறந்த அணிகலன்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றவை எல்லாமே அணிகலன்கள் இல்லாததா இல்லாததுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. பணிவும் இன்சொல்லுமே, ப இன்சொல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வார்த்தைகளை பேசுவது. பணிவும் நல்ல வார்த்தைகளை பேசுவது மட்டுமே ஒருவருக்கு சிறந்த அணிகலன்களாக இருக்கும்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து பத்தாவது குறள், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க, இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது எதுக்கு ஓமையா சொல்றாங்க, கனி இருக்கும்போது காயை உண்பதற்கு சமம்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பத்து திருக்குறள் முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கடுத்து நூல்வெளி பார்ப்போம், ரொம்ப முக்கியமானது. திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். ஸோ திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், இன்னும் சென்னா போதார், இந்த மாதிரி நிறையா வரும். அது நம்ம வந்து சிலபஸ் வைஸ் பார்க்கும்போது ப்ரீஃபாக பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவுகள். திருக்குறள் திருக்குறள் பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவுகள் இருக்கும். அது என்னென்ன பிரிவுகள்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பிரிவுகள் இருக்கும். நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் இருக்கும். ஸோ திருக்குறள் பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றுன்னு சொல்லி சொல்கிறாங்க. திருக்குறளோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை வாயுரை வாழ்த்துன்றது திருக்குறளோட சிறப்பு பெயர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் பார்த்தீங்கன்னா திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா திருக்குறள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. புக் பேக் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் கேட்டிருப்பாங்க. என்னதுன்னா மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நான் ஆன்சர் மட்டும் எழுதியிருக்கேன். அறிவுடைய மக்கள். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது? அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்சொல். ஒருவருக்கு சிறந்த அணி எது? இன்சொல்ன்றதா சிறந்த அணி. இன்சொல்ன்றது இனிய சொற்கள்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த்து தமிழ் இயல் ரெண்டில் இருக்க எல்லா லெஸ் இதுவுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம் ப்ளஸ் திருக்குறள் L book plus book back எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இயல் ரெண்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ நைட் பாத் நைட் டென் பிஎம்க்கு பார்த்தீங்கன்னா இதுக்கான டெஸ்ட் இருபது கொஸ்டின் டெஸ்ட்டுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வந்து கண்டிப்பாக நடக்கும். லைவ் டெஸ்ட்டாக நடக்கும். ஸோ நல்லா தரவாக படிச்சுட்டு அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். லைவ் டெஸ்ட்னால் லைவில் தான் அட்டன் பண்ணணுன்றது கிடையாது. லைவ் முடிஞ்சு கூட அது அங்கேயே தான் இருக்கும். நீங்கள் வந்து எப்போ வேணாலும் போய் அட்டன் பண்ணிக்கலாம். அட்டன் பண்ணிவிட்டு இருபதுக்கு எத்தனை கொஸ்டின் உங்கள் மார்க் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன்ஸு தமிழ் மட்டும்தான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது தமிழ். நூறுக்கு நூறு கொஸ்டின்ஸ், கிட்டத்தட்ட இரநூறுக்கு நூறு கொஸ்டின்ஸ் தமிழ்லேருந்து மட்டுமே கேட்குறாங்க. அதனால் தமிழை நல்லா தரவாக படிக்கணும். தமிழில் எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணக்கூடாது. கண்டிப்பாக தரவாக தமிழை படிக்கணும். சரிங்களா? போன தடவை பதினெட்டு எடுத்தவங்களாம் இந்த டெஸ்ட்டில் கண்டிப்பாக இருபதுக்கு இருபது எடுக்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நைன் பிஎம்க்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழில் இயல் ஒன்றுக்கான ஒரு டென் கொஸ்டின்ஸ் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த டென் கொஸ்டின்ஸும் வரும். சரிங்களா? ஸோ அடுத்து நைட்டு லைவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இல்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.